இப்போ கோயிலுக்குள்ளே போகிற ஆச்சு மகளே. பார்த்தீங்கன்னா மகளே எப்படி இருக்கேன்னு பாருங்க மகளே. கோயில் தெரியும் உங்களுக்கு உருவம். இந்த பூசை இதுக்கு இதெல்லாம் வைக்காங்க மகளே. இந்த பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா மகளே, இது விஷ்ணு கோவில் மகளே. அவங்க மகளே என்ன தோரணம் தூக்கிட்டு போவாங்க மகளே. அது மகளே ஒரு வீடியோ.
வந்து நான்
இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் வழியாக போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த வாழை கோயிலுக்கு போகிற வழியை வாழ எப்படி இந்த பாருங்க வந்து வெளியாக கோயில் பாருங்க எப்படி. வந்து நான் இந்த நாள் எல்லாம் பேசிக்கொண்டிருந்தா மதுரை மாதம் வெள்ளாரி இந்த வீட்டை நீங்கள் பேசிக்கொண்டிருந்த இந்த இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்தவங்க பார்த்தீங்க வந்து ஒரு மூணு நாளுக்கு முன்னால் ஒரு வீடியோ போட்டுங்க. வெள்ளாரி ஸ்ரீ முத்துமாரி அம்மன் கோயில் ஆரம்பம்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டுங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா வெள்ளாரி கோயில் எப்படி பூசை நடந்தது, வெள்ளாரி கோயில் என்னென்ன சாமி வெளியில எல்லா விஷயமும் இந்த காணொலியை பார்த்தவங்க, இதெல்லாம் இந்த காணொலியை பார்த்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ண கடைசியிலும் பாருங்க. கண்டிப்பாக நல்ல காணொலியை வரும் நம்புகிறோம். அது முன்னாடி பெருசாக பார்த்து ஆரம்பிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வீடியோ போகலாம். பார்த்தீங்கன்னா வந்து நல்ல போக்குங்க என்ன இருக்குன்னு பாருங்க. வந்து எப்படி லைட்டாக பூட்டி பாருங்க. வந்து வா சொல்லியே பாருங்க. வந்து எப்படி சொல்லிட்டு வச்சு பாருங்க. என்ன இருக்குன்னு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட் வழியாக போய் கொண்டிருக்கிறோம்.
அதனால குளம் மகளே இப்போ தெரியுற இருட்டோடியா மகளையில வந்தா தெரியும் மகளே.
இந்த வாழை கோயிலுக்கு போகிற வழியை வாழ எப்படி வெளியே இருக்குன்னு இந்த பார்த்து சனீஸ்வரம் வந்து சொல்லியே. இந்த பாருங்க வந்து வெள்ளாரி கோயில் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்மளோட படியேறு தான் ஓடிட்டுருக்காங்க சைக்கிள். இப்போ கோயிலுக்குள்ளே போகிற ஆச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ பூசை நடக்குது மக்களே. இப்போ மக்களே பூசை ஆரம்பிக்க போகுது மக்களே. எப்படி இருக்கேன்னு பாருங்க மக்களே கோயில். இதான் மக்களே, என்னென்ன மக்களே, இதில் ஒரு கந்தி நிற்கிறா மக்களே. அம்மா வெட்டுற மாதிரி மக்களே. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு உருவம். இந்த பூசை இதுக்கு இதெல்லாம் வைக்காங்க மக்களே. இந்த ஆளெல்லாம் எப்படி லைட் பத்துன்னு பாருங்க மக்களே. ஃபுல்லாக சோடிப்பு மக்களே இதுக்கு. அதே மக்களே, இங்கே தேங்காய் மக்களே ஓட்டியாங்க பூசைக்கு தேவையான தேங்காய். எரிஞ்சாலும் எரிஞ்சாருங்க மக்களே, இதுக்கெல்லாம் பூசுறாங்க. இதான் நாக நாகணி கோயில் மக்களே. இது இது வைரவ அங்கே இருக்கிற வைரவர் கோயில் மக்களே. இது நாகணி கோயில் நான் சொல்லி. இது நாகணி கோயிலில் மக்களே நாகசில புதுசாக இருந்தாக்கிற கிட்ட இருக்கிற சில புதுசாக செய்யல மக்களே. இந்த நாங்கள் எவ்வளோ பேர் நீங்கள் வந்தீங்கன்னா மக்களே, இது விஷ்ணு கோவில் மக்களே. உள்ளுக்குள்ளே ஒரு எட்டு கோயில் எட்டு ஆறு கோயில் கிடைக்கும் மக்களே. பாருங்க மகளே, விஷ்ணு இந்த சிலரி இந்த இதெல்லாம் மக்களே எங்கள் கல்லடி பிள்ளையாருக்கு கொண்டு வர்றது. இங்கே அடுத்த திங்கக்கிழமை எங்களோட கல்லடி பிள்ளையாருக்கு வருது மக்களே. அதையும் உங்களுக்கு ஒரு வீடியோ போடுவோம். அங்கெல்லாம் பாருங்க மக்களே எப்படி சோடி பிரிக்கணும். மேலே அடிக்கிறாங்களா நினைக்காங்க தெரியும். எதை மகளே, இதெல்லாம் கோயில் தான் மகளே உள்ளுக்குள்ளெல்லாம் இருக்கிறது. தென்னை மரம் எத்தனை நிற்கண்டு பாருங்க மகளே. நேர்த்தி கடன் வச்ச கோழி ஆடெல்லாம் இங்கே மகளே. ஆகலாம் நீங்கள் மகளே. இங்கே இருங்க மகளே. இது இதுவும் கோயில் தான் மகளே. இது பிள்ளையார் கோயில் மக்களே. இந்த இருக்கிற பிள்ளையார் மகளே. அப்படியே தெரியும் என்ன அந்த தெரியும் மகளே. இங்கே அதேங்களா இதான் மகளே வைரவர் கோயில்.
இது அம்மாள் மக்களே. பாருங்க மகளே, என்னுடைய ஐகேண்டி வடிவம் மேலுக்கு பாருங்க. லைட்டெல்லாம் சும்மா அதே கிளப்பு மகளே. இதுக்குள்ள மகளே வேட்டி விடாம போகணும் மக்களே. ஆடுறாங்க மகளே, எப்படி ஆடுறாங்கன்னு பாருங்க மகளே. அவங்க பரம்பரை பரம்பரை ஆடுவாங்க மகளே. ஆடுறாங்க அம்மாளுக்கு ஆடுறாங்க எல்லாம். பூசை பூசை ஆடி மெத்தால் அடிக்கிறாங்களா அந்த இருக்காங்க மகளே. மக்களே இப்போ மகளே ஊர்வலம் சுத்திட்டு வராங்க மகளே. பார்த்தீங்கன்னா மகளே ஊர்வலம் சுத்து நாளைக்கு ரூபாய்க்கு மகளே என்ன தோரணம் தூக்கிட்டு போவாங்க மகளே. அதுவும் மகளே ஒரு வீடியோ வருமான்னு சொல்கிறோம்.
பார்த்திபன் வந்து வெள்ளை கோயில் புருஷர் இந்த காணொலி பார்த்திபன் நம்ம நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்தித்து கொஞ்சம் செல்லுங்க. கொஞ்சம் பாய்.